ஏய் யார் அவன்? ஹேய் அட மூதேவிய, அந்த அண்ணன் கூட மேல போய் உட்கார்றிய.
அப்படி கிடையாது, நம்ப முடியாது.
ஆ
அசாதாரண ஒரு பாயத்தை மாற்றி வச்சு மாற்றி ஐய்
ஐயா, அவங்க ஜக்கம்மா கோயிச்சுக்குமா, அதனால தான் உன்னை அடிக்கிறான்.
ஆ அப்படியா?
நீ எதனால இப்போ உட்காந்த?
அது இல்லை, அது கைப்படாம எடுக்கிறனால அதனால மேலே ஏறி உட்காந்து நம்ம கை விட்டு எடுத்துதானே.
சரி.
ஐயா நீ காட்டு என்ன ஜோபிக்கு என்ன வச்சுக்கிறியா?
அடடே,
அரே சாமி, ஆ வித்தகாரனாச்சு மூஞ்சில விபூதி வச்சுட்டு ஆ புள்ளாங்கடா வச்சிருப்பான்னு பாக்குறியா?
ஆ பாய வச்சுக்கிறியா? ஆ ஆ வேண்டாம், புள்ள வச்சிருப்பேன், உள்ள வச்சிருப்பேன்.
ஆ சிந்தேகமா.
ஆ சிந்தேகம் இல்லை, சந்தேகம்.
அரே சாமி, ஆங்களா பார் சாமி.
ஆ ஓ சரிங்க. ஐயா யாரு வா, ஏய் ஒன்று காட்டு வா.
அரே சாமி, நம்மள காட்ட சொல்லுங்க.
ஐயா ஆ காட்டு காட்டு.
அரே காடுங்களே காடுங்களே
ஐயா ஐயோ சீக்கிரமா.
இத பாத்துங்க சாமி.
ஐயோ ஏய் இந்த இந்த
என்ன சாமி?
என்னடா இருக்குதாடா, இதுதானே ஆசைப்பட்டேன்.
இல்ல, இந்த மூத்திர துணியை அவன் துவைக்க மாட்டானா? ஐய் இருந்தாலும் பையன் உள்ள ஒரு வாட்டி பார்த்துருந்தா.
ஆ பாரு பாரு.
சாமி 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 சாமி.
ஏய் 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 நோ ஏய்.
இறங்கு, லட்டு லட்டு.
தாழ்த்தப்பட்ட யாவரும் முன்னேற வேண்டும் என்று நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்ட அண்ணல் அம்பேத்கரை பாரும் என்று நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்ட அண்ணல் அம்பேத்கரை பாரும் என்று அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாருனா, அண்ணா அவனா அம்பேத்கரை பாருனா, ஈடா ஈயனா இவருக்கு ஈடு யாரனா, அண்ணா அவனா அம்பேத்கரை பாருனா, ஈனா ஈயனா இவருக்கு ஈடு யாரனா, அண்ணா ஏ அவண்ணா ஆனா ஏ அவண்ணா ஈனா ஈயனா இவருக்கு ஈடு யாரனா யாரனா யாரனா, ஈனா ஈயனா இவருக்கு ஈடு யாரனா, இங்கர உக்கனா எல்லோருக்கும் தக்கனா, இக்கர உக்கனா எல்லோருக்கும் அக்கனா, ஏ அவண்ணா ஆனா ஏ அவண்ணா ஆனா அவனா அம்பேத்கரை பாரனா, ஈனா ஈயனா இவருக்கு ஈடு யாரனா.
ஊண்டா ஊவண்டா ஊக்கமாக படிச்சனா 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 படிச்சனா. ஊண்டா ஊவண்டா ஊக்கமாக படிச்சனா. உலக சாதனைகள் ஒப்பந்தமாய் கண்டனா, உலக சாதனைகள் ஒப்பந்தமாய் கண்டனா. அண்ணா ஏ அவண்ணா ஆனா ஏ அவண்ணா ஆனா அவனா அம்பேத்கர் பாரண்ணா. ஈனா ஈயனா இவருக்கு ஈடு யாரண்ணா? ஏனா ஏனா ஏழைக்கெல்லாம் அண்ணனா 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 அண்ணனா. ஏனா ஏனா ஏழைக்கெல்லாம் அண்ணனா. ஐயம் ஐயனா அனைவருக்கும் தலைவனா, ஐயம் ஐயனா அனைவருக்கும் தலைவனா. அண்ணா ஏ அவண்ணா ஆனா ஏ அவண்ணா அண்ணா அவனா அம்பேத்கர் பாரணா. ஈனா ஈயனா இவருக்கு ஈடு யாரனா? அண்ணா அண்ணனா அம்பேத்கர் பாரணா. ஐயம் ஐயனா நசபாலனா லனா லனா. ஐயம் ஐயனா நசபாலனா. ஐயம் தெரிந்தவரு அம்பேத்கர் தானனா, ஐயம் தெரிந்தவரு அம்பேத்கர் தானனா. அண்ணா ஏ அவண்ணா ஆனா ஏ அவண்ணா ஆனா அவனா அம்பேத்கர் பாரண்ணா. ஈனா ஈயனா இவருக்கு ஈடு யாருனா? ஓனா ஓனா ஓவனாக படிச்சனா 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 படிச்சனா. ஓனா ஓவனா ஓவனாக படிச்சனா. அப்பம் அவனா அனைவருக்கும் தலைவனா. இந்திய சட்டத்தை ஏ வகுத்த வந்த வல்லனா. ஆனா ஏ அவனா ஆனா ஏ அவனா அண்ணா அவனா அம்பேத்கர் பாரண்ணா ஈனா ஈயனா இவருக்கு ஈடு யாரனா அண்ணா அவனா அம்பேத்கர் பாரண்ணா ஈனா ஈயனா இவருக்கு ஈடு யாரனா இவருக்கு ஈடு யாரனா இவருக்கு ஈடு யாரனா இவருக்கு ஈடு யாரனா இவருக்கு ஈடு யாரண்ணா.
அரே சாமி, சாமி நீ முருகனா தேவா சாமி. ஆமா சாமி.
அது எதுக்கு வந்துக்குது?
சாமி ஆமா போலாம் சாமி.
அந்த குண்டா குறுக்காட்டு வந்துக்குது.
அரே சாமி, மலை பார்க்க வந்து நம்மள அடிக்குது, நம்மள வந்து அடிக்குது சாமி.
மழை யாரா யார என்ன பண்றீங்க?
ஆ
யாரா நீ?
அரே வாய் சாமி,
லப லப லபன்னு கத்துக்கிறானுங்க. எப்போதும் எங்கன்னா தூங்குறீங்களாங்கண்ணா?
அரே வாய் சாமி,
சரி சரி, வா வாய் சாமியா இல்லை மூக்கு சாமியா?
அரே சாமி, ஆ குஞ்சு கொம்பர் சாமி,
ஏடா ஏய் அட கம்மியார் எங்க கொண்டு பைப்பு விடுற நீ?
அரே சாமி, ஆ மரியாதையா கொஞ்சம் கொம்பர் சாமி, அதே சாமி, அரே சாமி, ஆறு ஆறு சாமி,
ஆ வா ஏறா வா கும்பிட்றேன். தெளிவா பேசுறா. என்னடா? ஆ ஆறு இல்லை சாமி, வாய் சாமி.
அரே அரே சாமி, ஆ மூஞ்சப்பா அது சாமி, ஆ ஊருக்கு பெருமஸ்திரி.
கம்மியாச்சியா ஒரு நாட்டாடுறா கம்மியாச்சி. ஆ ஆ பெரிய மசூர் இல்லை சின்ன மசூர்.
அரே சாமி, அப்படியா சாமி, அரே சாமி, ஆ ஊர் நாட்டு, ஆ நம்மள ஆ தெரியுமா?
ஏய் பெரிய மனுஷன்டா. ஆமாண்டா. ஆ ஆ ஒரு நாட்டு. ஆ நீயா யாரு?
ஆ நம்ம ஜோய் ஜோய் சாமி. ஆ அரே சாமி, ஆ நம்ம பொஞ்சாதி, நம்ம பொஞ்சாதி, ஆ எந்த
பாப்பா என்னடா? ஆ நம்ம பண்றாச்சியா?
ஏய்
மூஞ்சி மேல கொண்டு விடும்.
என்னடா?
ஆ குடிச்சா அரே சாமி, ஆ நம்ம எங்க தெரியுமா?
ஆ என்னடா வரீங்க?
அரே சாமி, நம்ம துண்ணமலை துண்ணமலை துண்ணமலை.
ஏய் ஆ ஆமா நாம துண்ணல, அதுக்கு என்னப்பா?
அரே சாமி, எப்ப பாரு மேலுக்கு இருக்குதானே சாமி.
நீ தாண்டா நம்ம துண்ணல துண்ணலன்ற.
ஆ துண்ணாமலை சாமி, துண்ணாமலை.
ஏய் அடா பாய், அப்படி பேச விடாரா?
ஆ ஆ என்ன சாமி? யா சாமி?
திருவண்ணாமலை.
அதான் சாமி.
ஆ ஆ திருவண்ணாமலை.
அரே சாமி, அந்த துண்ணாமலை நம்ம பாப்பா தான் குடிச்சு.
ஆ வான் பாப்பால் நான் குடிச்சுனா.
ஆ அரே சாமி, ஆ உனக்கு குடிச்சு வைத்தான்.
ஏய் என்னடா?
ஆ முஞ்ச பாரு மூஞ்சி, ஆ சொற்பால அடிக்கும், ஆ சொற்பாலே அடிக்கும்.
ஏய் என்னடா? என் பைப்பு மூக்கில் விட்டுரு போடுறேன். ஏய் என்ன என்ன தானே பேசுறேன்னு ஒரு கண்டா முடிய மாட்டேன்.
அரே சாமி, ஆ துண்ணாமலை
ஆ
எங்க
ஆ
பாப்பாத்து குடிச்சா குடிச்சு.
செருப்பால அடிப்பான உன்ன.
ஆனா அடிச்சு கூட முடியலடா.
ஆ
ஆ பாப்பா குடிச்சே பாப்பா தான் குடிச்சா குடிச்சே.
என்னடா? ஓ தங்குற குடிச
அதே சாமி அதே சாமி.
ஊருன்னு சொல்லிட்டு போயேன்டா.
அரே சாமி, ஆ நம்மள வாசே நம்மள வாயில போடல, ஆ நம்மள வாசே நம்மள வாயில போடல.
ஆ ஆ அதேண்டா எனக்கு போகுது, அதே எனக்கு போகுது, அதே எனக்கு போகுது.
அதே சா அரே சா அரே சாமி, ஆ பாசே சாமி பாசே.
பாருங்க. ஓ உன் பாட்டி எனக்கு வரலன்ற, என் பாட்டி உனக்கு வரலன்ற, அதானே பார்த்தேன்.
அரே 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 சாமி, ஆ இப்பதான் குஞ்சா குஞ்சா பிடிக்குது சாமி. ஆ
அது வேற நான் முடிவா நவீன அவன் என்ன குடி சொல்றான் பாரு.
அரே சாமி,
என்னது போய் போய் என்னது பிடிக்கணும்?
ஆ ஆ குஞ்சா குஞ்சா பிடிக்குது.
ஆ
ஆமாண்டா, இதை பிடிக்கதான் பேக் தூக்கி வந்துருந்தாங்க.
அரே
ஒரே அடி தானே.
அரே சாமி, பாச கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்குது.
அப்பாடா.
ஆ அரே சாமி, அது பக்கத்துல வந்து பாருல வந்து பாரு.
ஆ ஏய் ஏய் சேர்த்து போட்டுறா, சேர்த்து போட்டு சொல்லுது.
அதே சாமி, அங்க வந்தா நம்ம ஆயாத்த குடிச்சேன்.
ஆமாண்டா. ஆ ஆ வாயவா உங்க அம்மா பெரிய விட கேவலமா இருப்பாள் அவ.
அதே சாமி, அரே சாமி குடிச்ச சாமி.
ஆ குடிச்ச.
அங்க வந்து வந்து காட்டு. ஆ குதுவாசில குதுவாஸ்.
ஆ ஏய் வந்த வாசி.
அதே சாமி, அங்க வந்தா நம்ம சிட்டில குடிச்சேன்.
ஆமாப்பா. ஆ வந்து ஏய் குடிசை அப்படி சொல்லு.
என்ன சாமி? அதே ஆ சை வருவார் சாமி.
ஆ ஆ செய்ய வர மாட்டா, அதெல்லாம் செய்யறதில்ல.
அதே சாமி.
அப்ப நீ செய்ய வர மாட்டேன்.
அரே சாமி, ஆ கச்சா இந்த ஊர் என்ன ஊர்?
ஏய் இரு தெரியுதா கிருஷ்ணா வர மாதிரி நிமில்ற.
இந்த ஊர் என்ன? அதே சாமி. ஆ நிமிடே.
ஆ நிம்லே ஏய் நிம்லே.
அரே சாமி, ஆஹா அதே சாமி நிமிடே.
ஆ அவன் ஜெடுங்கிறா, அவன் ஜெடுங்கிறா.
அரே சாமி, நம்ம பார்த்து புடிச்சு புடிச்சு பேசுங்க சாமி.
ஆமா ஒருத்த புச்சி புச்சி பேச வர்றாங்க.
அரே சாமி, இந்த ஊர்ல வித்தக்காரன் வந்துது.
என்னடா? ஆ
அரே சாமி, நம்மளை பத்தி பார்த்து கிடையாது.
ஐயா என்னடா மாய் வேலை தான்டா.
ஆ மாய்வேலை மாய்வேலை மாய்வேலை.
உன்கிட்ட மட்டும் இல்லை, நம்ம கிட்ட பதினெட்டு பேரும் மாய் வேலை தான்.
அரே அதே வேலை தானா? அரே மூஞ்சா பாரு மூஞ்சே, எப்பா பாரு இதே வேலை.
பாதி ராத்திரில கூட மாய் வேலை தான்.
அந்த வேலை கிடையாது சாமி.
ஆ ஆ அது எப்படி அது?
ஆ மாய வேலை மந்திர வேலை. ஆ சிட்டுக்கூர்ல ஆ சிட்டுக்கூர்ல.
ஆ எப்படி அது?
அரே சாமி, ஆ மெய் மெய் சாமி.
ஆ மெய்ய வச்சு விட்டா
ஆ மெய்ய தூணத்துல வச்சு விட்டா ஆ காலைல போற வர பஸ் நீ போய் மாட்டிக்கிட்டு.
போட்டாம்பரு வேலையா
நான் எதுட்ட வாங்கி வச்ச கடன் எவ்வளோ உனக்கு? எவ்வளோ உனக்கு? ஆ இன்னும் கொஞ்சம் பணம் வாங்கி போடுறான், வாங்கி போட மாட்டேன்பா.
அரே சாமி, ஆ யோசனை பாப்பா பாப்பா. அரே சாமி,
ஆ
கொடுத்ததே கேட்டுங்கிறானே.
இப்படியே காட்டு இப்படியே காட்டுலயே ஓட்டு போகணுமாங்க சாமி.
ஆ ஆ ஆ ஐயா ஐயா யாருக்கும் வைக்காத, எனக்கு மாதிரி கொண்டு வை.
அரே சாமி, அது போடு சாமி. அரே சாமி, அது யாருன்னா வைக்கணுமா? ஆ ஆ என்ன சாமி?
வந்தா இன்னும் ரெண்டு மாசத்துல அஞ்சு லட்சம் கேட்பேன் எப்படியோ.
அஞ்சு லட்சமா?
ஆமா கல்யாணத்தில் கேட்பாங்க, உனக்கு வச்சிரு முன்ன.
அரே சாமி, நம்மளை வித்தியை பார்க்கணுமா?
ஐயா நீ வந்து இப்போ வைக்காத, காலையில நம்ம டிரைவருக்கு வச்சிரு.
நம்மளை வித்தியை பார்த்து கிடையாது. ம் ஆ வச்சா அப்படியா?
அதுக்கு செலவு பண்ணி எனக்கு முன்னுக்கு வர முடியல. ஆத்தாசம் வேற பாஞ்சு பாஞ்சு கிடறான்.
ஆ
வச்சுட்டுனா ரெண்டும் ஒரே இடம் முடிஞ்சிடும். என்னடா ஒருத்தன் வைக்காமலே கொண்டு ஒரு ரெண்டு ஆட்டு ஆட்டா தெரியுமா?
அரே அது முடியாது சாமி. அரே சாமி, நம்ம வித்தியை பார்க்கணுமா?
ஆ ஆமாடா.
அரே சாமி, நம்ம வித்தியை பார்த்தா.
ஐ என்ன தெரியும் உனக்கு?
அரே சாமி, ஆ நட்டால கமத்துல நட்டு போட்டு அது மேல யாரு நின்னு அரே கிரி கிரி சுத்து சாமி.
எப்படி அங்கே ரேஷன் நட்டுக்குது? ஆ ஆ அது ஏன்னா நீ கிரேண்டர் மேல சுத்துற ஆ ஆ ஆ
அரே சாமி வித்யா சாமி. அரே புள்ள, அரே கொடாமலே அரே சாமி,
சாமி.
ஆ காமினடி எலுமிச்ச மாண்டா.
ஆ என்ன சாமி? ஆ என்ன சாமி?
ஆ எலுமிச்ச மாண்டா.
ஆ மூதா பாரு மூதா மூதா பையா. ஆ மூதா பாரு மூதா. ஒரு வாசு கால கூட பாரு பாரு. ஏ சும்மா தோற குந்தார பையா. ஆ கூட பையா. ஆ மூதா பாரு மூதா. ஏ குசுவா ஒரு வார்த்தை வாயில மூடா.
ஐயா
ஆ முஞ்சா பாரு மூஞ்சே கொஞ்சம் சாமி முஞ்ச வாக்கம்.
கர்மம் அதுவா என்னடா நான் என்ன கத்தில் இப்படி சொல்லிட்டேன்?
அரே சாமி ஆறு வாயில வார்த்தை மூடா சாமி.
அவன் சாண்ட வாங்கத்தா என்னடா நான் தப்பா சொல்லிட்டேன்ப்பா?
என்ன சாமி?
ஏழு
அரே சாமி முஞ்சா பாரு மூஞ்சே.
அதான் அது
இது என்ன தெரியுமா? இது என்ன தெரியல?
நேரா அது
ஏ எமுர்த்து பாய் சாமி. ஏ எமுர்த்து பாய் சாமி.
சரி எம்பிச்ச
அரே சாமி இது எமுர்த்து மாய்க்கு ஆ கீழே வச்சு ஆ வச்சு புட்டு.
ஆ ஆ கீழே வச்சுட்டு ஆ ஆ அனகொண்டாவா?
அரே புள்ளே அரை கொண்டா புள்ளே. ஆ என்ன சாமி?
இது அனகொண்டாவா?
ஆ கொண்டா புள்ளே.
அதை கொண்டா அனகொண்டான்னு எனக்கு.
அதே சாமி. அரே சாமி இது என்ன சாமி?
ஆ இது தெரியாதா?
ஏய் ஏய் யாரோ ஜோய பையா, கொஞ்சம் தெளிவா பேசு, அவனுக்கு கொஞ்சம் காது மந்தம்.
புட்டு புட்டு கூட. ஆ ஆ புட்டு கூட.
அப்படியா? ஆ சாமி இது என்ன சாமி? ஐயா சாமி
என்ன நெதுவாக அடிக்கிறா?
கொடுத்ததை திருப்பி வைத்துக் கொள்ள மாட்டேன்.
சரி சரி, நான் அதே மாதிரி இருந்துக்கிறேன்.
சாமி அரே முத பருவது. அரே சாமி இது என்ன தெரியல?
ஏய், இதை வச்சு என்ன பண்ண போறா?
ஏ புல்லா முட்டு குடு.
ஏதா அட புள்ள புள்ள.
ஏ புல்லா முட்டு குடு. சாமி
ஏய் அட யார் அவன் மூதேவிய, அவன் தான் ஜோய பையன் சொத்து அமௌண்ட் அப்படி சொல்றான், நீ அதே சொல்றதா?
என்னடா? ஆ பின்ன அவன் சொல்லலாம் அறிகிறாங்க.
ஏய் புட்டு விடுறது சின்னதா இருக்கும், பெருசா இருக்கும்.
ஆமா, சின்னதா இருக்கும். ஆமா,
புல்லா முட்டு விடுறது சின்னதா இருக்கும்.
கொஞ்சம் அது கோலமாவு கொண்டு தான்
ஆமா அதுதான், அதே தான் அதே தான்.
அரே சாமி இது எம்பூத்து கவுத்து போட்டு சாமி.
வச்சுட்டு
ஆ கவுத்து புடி. ஆ உள்ள கடை எம்புத்து மாயம் புட்டு மேல கைப்படாம ஆ தானா பையன் கைக்கு வரு சாமி.
எப்படிடா அது? டேய், கூட்டு கூட வந்து அது எப்படி தானே வரும்?
அதான் வாய்வே வாய்வே.
ஆ நேரா நான் பார்க்கணும்.
அரே சாமி ஆ பார்க்க போதா ஆ கூட்டு கொடுக்குதா?
ஏடா பார்க்கணும். நான் அந்த வேலை செய்வேனா?
அரே சாமி ஆ துட்டே சாமி.
ஏன்னா அதான் சேர்ந்து பாவம் எங்க
அரே சாமி ஆ துட்டே சாமி.
ஆ பணம் தானே நீ எடுத்துடுறா, நான் கூட்டி வச்சிடறேன்டா.
ஆ துட்டு காசு பணம். ஆ அரே சாமி
கூட்டி சம்பளம் வச்சுக்கிறேன்.
ஏய் எதை கூட்டி வச்சிடுறா?
சம்பளம்
அது அர்த்தம் இருக்குது, கம்முன்னு நீ.
அர்த்தம் சீக்கிரமா அர்த்தம் கம்முன்னு.
ஆ தியா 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 தியா.
ஏய் யார் அவன்? ஏய் அட மூதேவிய, அந்த அண்ணன் கூட மேல போய் உட்கார்றிய.
அப்படி கிடையாது, நம்ப முடியாது.
ஆ
அசாதாரண ஒரு பாயத்தை மாற்றி வச்சுனா மாற்றி.
ஐயா அவங்க ஜக்கம்மா கோயிச்சுக்குமா, அதனால தான் உன்னை அடிக்கிறான்.
ஆ அப்படியா?
நீ எதனால இப்போ உட்காந்த?
அது இல்லை, அது கைப்படாம எடுக்கிறதுனால அதனால மேலே ஏறி உடனே நம்ம கை விட்டு எடுத்துதானே ஐயாக்கிறா.
சரி
நீ காட்டு ஏன்னா ஜோபிக்கு என்ன வச்சுக்கிறியா?
அடடே
அரே சாமி ஆ வித்தகாரனாச்சு மூத்துல விபூதி வச்சுட்டு ஆ புள்ளாங்கடா வச்சிருப்பான்னு பாக்குறியா?
ஆ பாய வச்சுக்கிறியா? ஆ ஆ வேண்டாம், உள்ள வச்சிருப்பேன், உள்ள வச்சிருப்பேன்.
ஆ சிந்தேகமா.
ஆ சிந்தேகம் இல்லை, சந்தேகம்.
அரே சாமி ஆ பார் சாமி.
ஆ ஓ சரிங்க. யாரு வா? ஏய் ஒன்று காட்டு வா.
அரே சாமி, நம்மள காட்ட சொல்லுது.
ஐயா ஆ காட்டு காட்டு.
அரே காடுங்களா காடுங்களா.
ஐயா ஐயோ சிக்காரமா.
இத பாருங்க சாமி.
ஏய்
என்ன சாமி?
என்னடா இருக்குதாடா, இதுதானே ஆசைப்பட்டேன்.
இல்ல, இந்த மூத்திர துணியை அவன் துவைக்க மாட்டானா? ஏய், இருந்தாலும் பையன் உள்ளக்கிற ஒரு பார்த்து
ஆ பாரு பாரு,
சாமி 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 சாமி
ஏய் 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 நோ
சாமி
லட்டு லட்டு
ஏய்
ஐயோ சாமி,
லட்டு லட்டு
ஏய், என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஆ பயம் போட்டு சாமி.
ஏய், தோகுது, தோ இருக்குது உள்ளக்குது.
அவங்க சாமி, அதான் சாமி, அதான் சாமி, அந்த வாயில வர்ற சாமி.
ஆ ஏறா ஆ போடுறான் அவனை கைத்து மேலையா போடுறான் அவனை.
ஐயா மாட்டுவேன் நான் மதியம் எத்தனை வாட்டி மாட்டிருப்பேன் நான். என்ன முடியாது வந்து என் கை மாட்டின்னு பார்க்கறீங்க.
ஏய் இல்லை, அவனை பார்த்தா நான் மென்டல் மாதிரி தெரியுதா, இல்லை லூஸ் மாதிரி தெரியுதா, இல்லை
ஏடா நான் ஏதோ
ஆறு தெரியும், ஆறு தெரியும்.
அரக்கு மாதிரி தெரியுதா? என்ன சொல்லிக்கிற என்ன
நீ வேணா விளம்பரம் கொடுத்துட்டு போடா. ஏடா நான் கீழே வச்ச பாயத்தை அண்ணன் கூட மேலே கத்துட்டு கை படாம எடுக்குன்னு சொன்னானா, கையை பாயில பாயம் வந்துச்சுன்னு சொன்ன உடனே எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்து அவனே எடுத்து தானா வந்துச்சுன்றான்.
ஏ குட்டாய்த்தா
பார்த்துக்கோ.
இதோட வித்தா என்னடா என்னடா
ஏ மூஞ்சா பார் மூஞ்சே, உன வாங்கி போய் வாரி போவோம். அரே சாமி, ஆ நம்மளுக்கு என்ன சொல்ச்சு என்ன சொல்ச்சு?
என்ன சொன்ன? கை படாம எடுக்கணும்னு சொன்னியா இல்லையா?
ஆ புட்டுக்குடி மேல கைப்படாம சொல்ச்சோ இல்லையோ, உன்னை எந்த கமாண்டி அந்த புட்டுக்குடி எடுக்க சொல்லு.
ஆமா.
அட யார் அவன் மூதேவியா சொன்ன மாதிரி அவன் கை வைக்கிறது முன்ன ஒன்னு யார் கை வச்சு எடுக்க சொன்ன அண்ணன் குடியா?
ஆ ஏ ஆமாண்டா.
அரே சாமி, ஆ நிமிர்ந்த பாத்தியே, நம்மள பொஞ்சாத்த பாக்கலையே.
ஆமா வேற என்ன? ஆ அவன் வேற வச்சுக்கிறாளா?
ஏய் அரே சாமி, நம்ம பொஞ்சாதி விட்டா காட்டும்.
என்னடா வித்யா? ஆ அவன் வச்சு தெரியும்.
ஆ அரே சாமி, நம்ம பொஞ்சாதி தண்ணி மேல நடக்கும்.
தண்ணி போட்டு நடப்பாளா?
அரே சாமி, ஆ தண்ணி போட்டு நடக்கிறது நம்ம புத்தி.
ஆ
அடடா,
ஆ நம்ம பொஞ்சாதி தண்ணி மேல தளத்தால் நடக்கும் சாமி.
அவ போடா போடாமலே அப்படி தானே நடக்கிறான்.
ஆ
ம்
தண்ணி மேலையா உருளைக்கிட போட போறாரா?
அதே சாமி, அரே சாமி, நம்ம பொஞ்சாதி காப்பாத்திக்கும் காப்பாத்திக்கும்.
காப்பாத்திடலாம் ஐயா, அதை நான் பார்க்கணும்.
ம் வா ஆ பாத்துப்பா.
பார்க்கண்டா
அரே சாமி, ஆ கூட்டி விடுறியா கூட்டி விடுறியா?
என்னதா கண்டிப்பா சப்ப உனக்கு தான்.
ஆ சாமி, அப்படியே அதான் அப்படியே.
ஆ ஏய் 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 ஏய்
சாமி, எனக்கு காப்பாத்து சாமி, எனக்கு காப்பாத்து சாமி,
அட
எனக்கு காப்பாத்து சாமி.
ஏய் அடி ஊரு. ஏய் கம்முனுக்குற
எத்தனை நாள் பார்க்க சாமி, ஆ முடியல சாமி.
அப்படி. ஏய் என்னடா சொன்ன நீ?
அரே சாமி, நீ முந்தாப்பா ஆண்டியா ஊருக்கு பெருமை சொன்னா கார் முடிவா சாமி.
என்ன சொன்ன? இதெல்லாம் தனிமை நடக்குது. ஏடா ஏடா
ஆண்டு சொல்லு சொன்ன சொல்ல மாற மாட்டா சாமி. எனக்கு கூப்பிட்டேன்.
இதான் நடக்குதா?
அரே சாமி, இன்னும் என்ன சொல்லிச்சு சரி மேல சொச்சா இல்லையா?
ஆ என்ன சொன்ன? உன் முன்னாடி தனிமை நடக்க சொன்னல? ஆ தண்ணி உன் முன்னாடி தண்ணி உன் முன்னாடி தண்ணிப்பா உன் முன்னாடி தண்ணிடா.
அது என்ன சாமி? அது மாதிரியா சாமி? நீ என்ன சாமி? அது மாதிரியா சாமி? ஆனா இது என்ன சாமி? அது மேலையா சாமி? ஆனா இது என்ன சாமி?
டேய் தண்ணி தண்ணிடா.
அது மேலையா சாமி? ஆனா இது என்ன சாமி? அது மேல
ஏங்க அவன் அதுக்கு சொல்ல, அவன் பொண்டாட்டி அவன் உனக்கு பொண்டாட்டின்னும் போது உனக்கு தெம்பாகிறா போல இருக்குது.
ஆ ஆ நீ என்ன என்ன செய்யல?
என்ன?
நீங்க என்ன உனக்கு எதுவும் சொல்றதுக்கு இல்லையா?
ஆமா. ஆஹா.
ஆஹா
அரே சாமி, நம்மள பார்த்து கிண்டல் பண்ண.
ஆ
இல்லை இவ்வளோ என்ன பாரு, யாரை என்ன பைத்தியக்காரன் நினச்சிங்கிறா?
ஆ அதானா
சாமி,
யாராவன்?
அதானா
இந்த பெரிய பில்டிங் என்ன அழகாக கட்டிக்கிறாங்க,
நீ பைத்தியம் பைத்தியம் சொன்னால எனக்கே சந்தேகமாகுது.
அரே சாமி,
நிஜமாவே எல்லாரும்.
தண்ணி மேலே உன் பொண்டாட்டி தல் தள்ள நடப்பா தல் தள்ள நடப்பான்னு சொன்னேன்.
அரே
நான் கூட ஒரு கிணத்துல ஏறி ஏட்டு மூடலான்னு பார்த்தேன்.
ஆ
அரே சாமி,
ஒரு டம்ளரில் பாய் தண்ணி கீழே ஊற்றல, இந்த கார்த்தர மேலே ஊற்றிட்டு தண்ணி மேலே என் பொண்டாட்டி நடந்தான்ற.
ஆமாங்க. ஆ ஆ
அரே சாமி,
சரி அதை கூட ஒத்துக்கிறேன்.
ஆமாங்க.
ஆனால் ஏ புள்ள உள்ள போட போகிற புள்ள உள்ள போட போகிற புள்ளன்னு பாரு,
ஆ அண்ணா அண்ணா கிளார் எடுக்குது மட்டும்.
அதை தானே என்னால் பொறுத்துக்க முடியல.
அரே சாமி,
ஐநூறு ரூபாய் நடிக்கிறான்னா அவள் ஐயாயிரம் ரூபாய் நடிக்கிறா. இந்த வாயை கேட்கிறா பாரு, ஒரு ஒரு சவுண்டு ஒன்று கொடுத்து
அரே சாமி, அரே சாமி, இந்த வித்தை பிடிக்கல.
ஏய் இது எனக்கு பிடிக்கலடா.
அரே சாமி, அது பத்தி உனக்கு தெரியாது.
ஆ வேற என்ன தெரியும்?
ஆளும் மரத கைலாத்திருக்கும் ஆள் ஆளுகளை குறையாம அப்படியே வளர்க்கும் இல்ல வளர்க்கும்.
வில்லா வலிக்கிறான், ஒரே வலிக்கிறான், வில்லா வலிக்கிறான்.
கொடை எப்படிக்குதோ அப்படி வலிப்பான் போல.
எப்படி அதெல்லாம் ஒண்ணு மட்டும் முடியுதா?
ஆ நம்மளால முடியும் சாமி, நீ குட்டு குட்டா பாரு சாமி.
ஆ ஆ சாமி, அந்த வேலையை தானே செஞ்சேன். இதெல்லாம் போட்ட வேற நேரம் தெரியும் உனக்கு.
அரே சாமி, நம்ம வாடி வைக்க மாட்டேங்க சாமி, வாடி வைக்கும் மோடி சாமி,
ஆ என்னதா ஓடு அடிக்குதா? ஓடு
மோடி வைக்கும் மோடி எடுக்கு சாமி.
ஓடு அடிச்சா?
ஓடு இல்லடா, மோடி மோடி உங்க எஜமா கத்துக்கிறாரு அது.
ஆ ஏய், எங்க நாட்டு அரசர் யாரு? உதயகிரி அரசர் ஆளக்கூடிய கண்ட கார்கோடன்.
அப்படியா?
அந்த இருவரை தவிர யாராலுமே இந்த உலகத்தை மோடி வைக்க முடியாது, எடுக்க முடியாது.
ஆஹா, அப்படியா?
அதுக்காக அற்புதம் நீ எடு பண்ற.
அரே சாமி, முண்டா வச்சு பாரு சாமி, பாட்டு பாட்டு காராசுது.
மூஞ்சி வச்சு பார்க்கலாம்,
அரே முடிந்தா வச்சு பாரு சாமி,
முடிஞ்சா வச்சு பாரு சாமி.
பாரு சாமி.
நாம
ஆ பத்து பத்து எடுத்து கடாசுது.
நீ ஏய் எப்ப நீ எடுப்பேன்னு சொன்னியோ வாடா, எங்க நீர் என்ன எடுத்து போறேன்.
கிளம்பா சாமி.